அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வான் சிறப்பு அதிகாரத்துல திருவள்ளுவர் எழுதின அதிகாரங்கள்ல ஒண்ணு வான் சிறப்பு. அதுல அவரு வானினின்று வரக்கூடிய அந்த மழை நீரை பத்தி ஆக சிறப்பா சொல்ல முடியுமா அப்படின்னா அது இவரால மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட திருவள்ளுவர் எழுதின அந்த வான் சிறப்பு அதிகாரத்துல என்ன சார் சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசின்றார். ஆஹா, என்னய்யா அது? இந்த உலகத்துல மழை நீர் மட்டும் பொழியவில்லை என்றால் நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய நீர் என்ன நீருங்க? கடல் நீர். அந்த கடல் நீரை வைத்துக் கொண்டு நம்மால் பசியை போக்க முடியும்? ஆக ஒருபோதும் முடியாது. அந்த கடல் நீரை வைத்துக் கொண்டு நம் பசியை போக்கிவிட முடியாது. விண் நின்று பொய்ப்பின் பொய்த்து விடுமானால், மழை நீர் பொழியாமல் பொய்த்து விடுமையானால், நமக்கு மழை நீர் இல்லைன்னா நம்மளால உயிரினங்களை எந்த ஒரு உயிரினத்தையும் வாழ வைக்க முடியாது, வாழவும் முடியாது. நீர் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. ஆகையினால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீரின் அவசியத்தை சொல்லி சொல்லி புரிய வையுங்கள். மழை நீரை எப்படி சேமிப்பது, மழை நீரை எப்படி பாதுகாப்பது, மழை இல்லை என்றால் இந்த உலகம் அழிந்து விடும் அப்படின்றத நாசுக்கா சொல்றாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதை உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆழ் மனதில் புரியும் அளவுக்கு சொல்லி புரிய வையுங்க. விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசின்னு சொல்றாரு. இந்த நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலையும் நீங்கள் கேட்கிறீர்கள், எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். முடிந்தால் உங்களுடைய மனதை என்னுடைய பேச்சு தொட்டிருந்தால், வருடி இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். உங்களுடைய ஐகான் பட்டனில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.